அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். கைகால்கள் முடங்கி கண் பார்வையும் இழந்த தங்களுக்கும் வாழ்வில் நம்பிக்கையை ஊட்டி வந்த தங்களது அன்பிற்குரிய மகனையும் கொன்றுவிட்டாயே என்று முனிச்சிறுவனின் பெற்றோர் தயரதனிடம் தமது வேதனையை வெளிப்படுத்துதல். பாடல் எண் 711. உலகன்பை கொள்குடை போல் உள்ளத்தை சமைத்து வைத்தே பலமுடனே பார்வையும் போய் பரிதவிக்கும் எமை சுமந்தே நலமுடனே வாழ்வினில் யாம் நம்பிக்கை சுமக்க வைத்த தலம்போலும் மகன் கொன்றன் தந்தை நெஞ்சும் குமுற வைத்தாய். இதுவே 711வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உலகன்பை கொள்குடை போல் உள்ளத்தை சமைத்து வைத்தே என்ற முதல் வரிக்கான விளக்கம். உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களின் அன்பையும் கொள்ளக்கூடிய பெரிய குடை போன்று இருக்கக்கூடிய பேரன்பு மிக்க உள்ளத்தை உருவாக்கி வைத்தே பலமுடனே பார்வையும் போய் பரிதவிக்கும் எமை சுமந்தே. அவ்வாறு உருவாக்கி வைத்த பேரன்பு மிக்க உள்ளத்தால் பலத்தையும் உடல் பலத்தையும் இழந்து போய் கைகால்கள் முடங்கி போய் பார்வையையும் கண் பார்வையையும் இழந்து போய் பரிதாப நிலையிலே பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற எங்களையும் சுமந்து நலமுடனே வாழ்வினில் யாம் நம்பிக்கை சுமக்க வைத்த அவ்வாறு பெற்றோராகிய எங்களை கைகால்கள் முடங்கி போய் கண் பார்வையும் இழந்து போய் கைகால்களும் முடங்கி போய் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோராகிய எம்மை சுமந்து நலமுடனே வாழ்வினில் யாம் நம்பிக்கை சுமக்க வைத்த நாங்களும் வாழ்வில் மிகவும் நன்மை ஏற்பட்டு விட்டது என்று வாழ்வினே எங்களுடைய நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட வைத்த அந்த நம்பிக்கையை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே சுமக்குமாறு செய்து வைத்த தலம்போலும் மகன் கொன்றன் தந்தை நெஞ்சும் குமுற வைத்தாய். தலம் என்கிற இறைவன் வாழும் கோயிலை போன்ற உள்ளம் கொண்ட எங்களுடைய அன்பிற்குரிய மகனையும் கூட நீ கொன்றுவிட்டு அவ்வாறு மகனை இழந்த துன்பத்தினால் தவிக்கின்ற ஒரு தந்தையின் நெஞ்சத்தையும் நீ குமுற வைத்து விட்டாயே என்று அந்த முனிச்சிறுவனின் தந்தை தயரதனிடம் தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். இதுவே 711வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 712வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.